சந்தன மலையின் மேல் இருந்தது தான் இந்த திருச்செந்தூர். இது வந்து ஒரு இரண்டாயிரம் வருடங்களுக்கு மேல் பழமை வாய்ந்த கோவில். கோவிலுக்கு வந்து நம்ம சுவாமிக்கு வந்து திரும்பவும் மீண்டும் அந்த பலத்தை உருவாக்குவது அப்படிங்கிறதுக்காக தான் இந்த குடமுழுக்கு திருவிழா வந்து நடைபெறும். திருச்செந்தூர் கோவிலுக்கு இப்போ இந்த குடமுழுக்குக்கு நம்ம போகிறோம், இல்லை அதுக்கப்புறம் போகிறோம், அந்த நாற்பத்தெட்டு நாளைக்குள்ளே போகிறோன்னா ஹோமத்திற்கு உண்டான நெய் வாங்கிட்டு போய் நீங்கள் கொடுக்கறது வந்து ரொம்ப விசேஷம். இந்த கோவிலினுடைய ஒரு அதிசயம் என்ன அப்படின்னா, பஞ்சபூதங்களும் இந்த இடத்துல வந்து இருக்கும். நம்ம வந்து காற்று, நீர், ஆகாயம், நெருப்பு எல்லாமே சேர்ந்த ஒரு இடம் வந்து திருச்செந்தூர்னு சொல்லலாம். ஒரு கடல் ஓரத்தில் இருக்கக்கூடிய இடங்கள்ல வந்து தெய்வ பலங்கள் வந்து அதிகமாக இருக்கும். முருகப்பெருமானினுடைய சன்னதி, அவர் வந்து கடலை பார்த்தவாறு இருக்கிறாரு. பல விஷயங்களுக்கு இந்த திருச்செந்தூர்ல இருக்கக்கூடிய முருகப்பெருமான் ஒரு வரப்பிரசாதியாக நமக்கெல்லாம் இருக்கிறாங்க. ஸோ ஒரு மனிதனினுடைய வாழ்க்கையில அவனுக்கு வரக்கூடிய துன்பங்களை, அந்த துயரங்களை துடைக்கணும் அப்படின்னு சொன்னா கந்தா அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நாமமே போதுமானது. இன்னைக்கு வந்து எல்லாருமே இந்த உலகமே திரும்பி பார்க்குற அளவுக்கு திருச்செந்தூரில் நடைபெறக்கூடிய கும்பாபிஷேகம், இதை வந்து சம்பிரோக்ஷணம் அப்படின்னு சொல்கிறோம். ஸோ எப்பொழுதுமே ஒரு குடமுழுக்கு ஒரு கோவிலுக்கு வந்து நம்ம சுவாமிக்கு வந்து திரும்பவும் மீண்டும் அந்த பலத்தை உருவாக்குவது அப்படிங்கிறதுக்காக தான் இந்த குடமுழுக்கு திருவிழா வந்து நடைபெறும். ஸோ பன்னிரெண்டு வருடங்களுக்கு ஒரு முறை நம்ம இதை பண்ணுறது அப்படிங்கிறதுக்கு என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா, இப்போது அந்த கலச பூஜையெல்லாம் பண்ணுறாங்க இல்லையா, கோபுரத்தினுடைய கலசம், அதில் வந்து இருக்கக்கூடிய மந்திரங்கள், நம்ம செய்ய வேண்டிய அதில் தானியங்கள் எல்லாமே போட்டு ஒரு கோவிலுக்கு உண்டான கர்ப்ப கிரகத்திற்கு அந்த சக்தியை வந்து ஊட்டுவது அப்படிங்கிறது ஒரு பன்னிரெண்டு வருடத்துக்கு அந்த சக்தி அப்படியே வந்து இருக்கும். அதுக்கப்புறம் திரும்பவும் நம்ம வந்து ரீசார்ஜ் பண்ணுற மாதிரி தான். ஸோ அந்த எனர்ஜியை வந்து ரீசார்ஜ் பண்ணுறது தான் குடமுழக்கு அப்படின்னு சொல்கிறது. அது பன்னிரெண்டு வருடங்களுக்கு ஒரு முறை கண்டிப்பாக செய்ய வேண்டும் எல்லா கோவில்களுமே. இது வந்து ஒவ்வொரு கோவில்களுக்கும் ஒரு கணக்கு வந்து வச்சுருப்பாங்க. ஸோ அந்த வகையில் இப்போ வந்து நம்ம பண்ணக்கூடிய இந்த திருச்செந்தூரில் இந்த குடமுழுக்கு திருவிழா வந்து ரொம்ப ஒரு அனைவருமே போய் நம்ம பார்த்து, அதுவும் ஜென்ரலாக அந்த அபிஷேகம் பண்ணும்பொழுது அந்த நீர் வந்து நம்ம மேலே விழுறது வந்து ரொம்ப நல்லது. பட் இப்போ இருக்கக்கூடிய காலகட்டங்களில் அதுவும் அந்த கும்பல்ல எல்லாம் போய் நம்ம இருக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப கஷ்டமான ஒன்று. ஸோ குடமுழுக்குக்கு போக முடியாதவர்கள் நாற்பத்தி எட்டு நாள் அந்த மண்டலாபிஷேகம் நடக்கும் கோவிலில். ஸோ அந்த மண்டலாபிஷேகத்தில் வந்து நம்ம போய் கலந்துக்கிறதும் ரொம்ப விசேஷம். நீங்கள் இந்த திருச்செந்தூர் கோவிலுக்கு இப்போ இந்த குடமுழுக்குக்கு நம்ம போகிறோம், இல்லை அதுக்கப்புறம் போகிறோம், அந்த நாற்பத்தெட்டு நாளைக்குள்ளே போகிறோன்னா ஹோமத்திற்கு உண்டான நெய் வாங்கிட்டு போய் நீங்கள் கொடுக்கறது வந்து ரொம்ப விசேஷம். ஸோ இதை எதை எதற்காக நம்ம இதெல்லாம் செய்கிறோம்? ஒரு குடமுழுக்கு நம்ம போய் நின்று அந்த தீர்த்தம் அந்த ஜலம் நம்ம மேலே பட்டால் நமக்கு என்ன பலன்கள் அப்படின்னா பாபங்கள் தீர்வது தான். இந்த திருச்செந்தூர் வந்து முருகப்பெருமானினுடைய அறுபடையில் இரண்டாம் படை வீடு அப்படின்னு சொல்லக்கூடியது. இங்கே வந்து திருச்செந்தூரில் வந்து என்ன விசேஷம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, பஞ்சபூதங்களும் ஒன்றிணங்கி அந்த இடத்துல இருக்கக்கூடிய சக்தி தான். இப்போ பழனி வந்து பார்த்திங்கன்னா மலை மேலே இருக்கார், சுவாமிமலை மலை மேலே தான் இருப்பார், திருப்பரங்குன்றம் குடைவரை கோவில் அது, திருத்தணி மலை மேலே இருக்கார். ஸோ முருகன் கோவில்கள் அறுபடையும் பழமுதிர் சோலை எல்லாமே வந்து மலை மேல் இருக்கக்கூடிய கோவில்கள் தான். திருச்செந்தூர் மட்டும் கடல் பக்கத்தில் இருக்குது, அப்போ அங்கே மலை இல்லையா அப்படிங்கிற ஒரு கேள்வியும் சந்தேகமும் நமக்கு வரும். சந்தன மலையின் மேல் இருந்தது தான் இந்த திருச்செந்தூர். இது வந்து ஒரு இரண்டாயிரம் வருடங்களுக்கு மேல் பழமை வாய்ந்த கோவில். இது வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா ஜெயந்திபுரம் அப்படிங்கிறது தான் இந்த திருச்செந்தூரினுடைய பேராக பண்டைய காலத்தில் வந்து இருந்தது. ஸோ ஜெயந்தி அப்படின்னாலே வெற்றி அப்படின்னு அர்த்தம். அதாவது இந்திரலோகத்தில் இருக்கக்கூடிய விஸ்வகர்மா அவர் வந்து ராவணனுக்காக அழகாபுரி அப்படிங்கிற லங்கையை வந்து உருவாக்குறார். ஏன்னா ராவணன் வந்து இந்திரலோகத்தில் இருக்கக்கூடிய விஸ்வகர்மா கிட்ட கேட்குறார், எனக்கு அழகான ஒரு நகரம் வேணும் அப்படின்னு. ஸோ அழகாபுரியை வந்து உருவாக்குறார் அந்த விஸ்வகர்மா, இந்திரலோகத்தில் இருக்கக்கூடிய விஸ்வகர்மா. இந்த அழகாபுரி நகரத்தில் தான் முருகப்பெருமான் தன்னுடைய படைகளோட வீரபாகு மற்றும் அவர்களினுடைய படைத்தலைவர்கள் சூரனை எப்படி வதம் பண்ண வேண்டும் என்பதை இந்த ஸ்ரீலங்காக்கும் இப்போ திருச்செந்தூர் இருக்கு இல்லையா, இதற்கும் நடுவில் மணல் பேடு, இப்போ வந்து அதனுடைய ஊர் பேர் மணப்பாடு அப்படின்னு. இந்த மணல் பேடு அப்படிங்கிற இடத்துல தான் ஆக்சுவலாக சூரசம்ஹாரம் சண்டை வந்து முருகப்பெருமானுக்கும் சூரபத்மனுக்கும் நடந்தது. அப்புறம் இயற்கையினுடைய சில நிறைய இடர்பாடுகள், நமக்கு சுனாமி இல்லை நம்மளுடைய வெள்ளங்கள், நிறைய பூமி அந்த அதிர்வுகள், ஏர்த்குவேக்கு இதெல்லாம் வந்தபோது ஒவ்வொரு ராஜா காலத்திலையும் அந்த கோவில்களினுடைய திருப்பணி மாறி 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 இப்போ இருக்கக்கூடிய இந்த திருச்செந்தூர் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து சண்முகர் அப்படின்னு சொல்லக்கூடிய முருகப்பெருமான், சுப்பிரமணியர்னு சொல்கிறோம். இங்கே வந்து இந்த ஜெயந்தி வீரர் அப்படிங்கிறவர் வந்து சஷ்டி காலத்தில் வந்து அவர் தான் வந்து மாப்பிள்ளையாக வருகிறார். ஸோ முருகனினுடைய இந்த கோவிலினுடைய ஒரு அதிசயம் என்ன அப்படின்னா, பஞ்சபூதங்களும் இந்த இடத்துல வந்து இருக்கும். நம்ம வந்து காற்று, நீர், ஆகாயம், நெருப்பு எல்லாமே சேர்ந்த ஒரு இடம் வந்து திருச்செந்தூர்னு சொல்லலாம். இப்போ எல்லா முருகன் கோவில்கள்லேயுமே நமக்கு வந்து பக்தர்கள் அதிகமாக இருந்தாலும் திருச்செந்தூரில் மட்டும் எப்பொழுதுமே பக்தர்களினுடைய கூட்டம் வந்து அதிகமாக இருக்கும். அது என்ன, திருச்செந்தூருக்கு ஏன் அந்த அளவுக்கு ஒரு பவர் இருக்குது அப்படின்னா, கடல் ஓரத்தில் இருக்கக்கூடிய ஒரு ஆலயம் இது. அது மட்டும் இல்லாமல் எப்பொழுதுமே ஒரு கடல் ஓரத்தில் இருக்கக்கூடிய இடங்களில் வந்து தெய்வ பலங்கள் வந்து அதிகமாக இருக்கும். முருகப்பெருமானினுடைய சன்னதி, அவர் வந்து கடலை பார்த்தவாறு இருக்கிறாரு. அண்ட் அது எல்லாமே வந்து மூலிகைகளால் ஆன ஒரு வடிவம் அங்கே உள்ளே இருக்கக்கூடிய சண்முகர். இங்கே இருக்கக்கூடிய சண்முகர் மற்றும் சுப்பிரமணிய சுவாமி, ஆறுமுக சுவாமி, ஜெயந்திநாதன், இப்படி பல நாமங்களில் கொண்ட இந்த முருகப்பெருமானுக்கு வந்து தினம்தோறும் தேவர்களும் ரிஷிகளும் வந்து பஞ்சலிங்கங்கள் வந்து சுவாமியினுடைய மூலக்கருவறைக்கு பின்னாடி வந்து இருக்குது. ஒரு சின்ன துவாரம் வந்து உண்டு. இந்த துவாரம் வழியாக நித்தியமும் தேவர்கள் வந்து காலையில் அந்த பஞ்சௌஷத் காலம் அப்படின்னு சொல்லுவோம், இந்த பிரம்ம முகூர்த்த நேரத்தில் வந்து சுவாமியை வழிபாடு செய்துவிட்டு போகிறார்கள். கிரகங்கள் ரீதியாக நம்ம பார்த்தோன்னா இந்த திருச்செந்தூர் வந்து சூரிய கிரகம், செவ்வாய் கிரகம் மற்றும் குரு, இந்த மூன்று கிரகங்களுக்கும் ஒரு பரிகார ஸ்தலமாக சொல்லப்படுகிறது. மற்ற கோவில்களினுடைய ஒரு வித்தியாசமான அமைப்பு திருச்செந்தூர் ஆலயம் வந்து உண்டு. வெளிப்பிரகாரம், அதாவது பெரிய பிரகாரம் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த வெளிப்பிரகாரத்தை வந்து கோவில் உள்ள நம்ம நுழைஞ்ச உடனே இருக்கக்கூடிய பிரகாரம். அங்கே வந்து கணபதி வந்து மகா கணபதி தன்னுடைய மனைவியை வந்து மடியில் வந்து வச்சுருக்காரு. அந்த பிரகாரத்தை நாம் சுற்றும் பொழுது ஓம் என்ற பிரணவ மந்திரத்திற்கு ஏற்றாற் போல தான் அந்த அந்த சுற்று அமைப்பு வந்து வடிவமைக்கப்பட்டிருக்கிறது. இந்த ஆலயத்தில் இரண்டு கொடிமரங்கள் வந்து உண்டு. இதில் வந்து முருகனுக்கு சன்னதி கர்ப்பகிரகத்திற்கு நேர இருக்கக்கூடிய கொடிமரம் வந்து பார்த்திங்கன்னா செப்பில் வந்து இருக்கக்கூடிய ஒரு கொடிமரம். அது மற்ற கோவில்களில் இல்லாத ஒரு விசேஷம் வந்து இந்த ஆலயத்தில் வந்து உண்டு. அதே மாதிரி சுவாமியினுடைய கர்ப்ப கிரகத்திலேருந்து வெளியில் வரும்பொழுதே அந்த சந்தன மலையினுடைய ஒரு பகுதி வந்து நம்ம வந்து அங்கே பார்க்கலாம். அதே மாதிரி அந்த பிரகாரம் நம்ம சுற்றி வரும்பொழுதும் அந்த சந்தன மலைக்குள்ளே தான் மகாவிஷ்ணுவினுடைய சயன திருக்கோலமும் ஸ்ரீனிவாசரினுடைய திருக்கோலத்தையும் நம்ம வந்து அங்கே சேவிக்கலாம். இப்படிப்பட்ட ஒரு நல்ல எல்லா தெய்வங்களுமே குடிக்கொண்டு இருக்கக்கூடிய ஆலயம் என்று சொல்லலாம். அது கோஷ்டத்தில் இருக்கக்கூடிய தெய்வங்கள். அதே மாதிரி இங்கே இருக்கக்கூடிய வள்ளி குகை வந்து ரொம்ப விசேஷம். வள்ளி வந்து யானையின் ரூபத்தில் வந்த விநாயக பெருமானுக்கு பயந்து வள்ளி வந்து குகைக்குள்ளே போய் ஒளிஞ்சின்றது வந்து இந்த ஆலயத்தில் வந்து ரொம்ப ஒரு சிறப்பு. அதே மாதிரி வள்ளி குகைக்கு வெளியிலையும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெரிய மலை பாறையை வந்து நம்ம பார்க்கலாம். இது வந்து ஒரு காலத்தில் இந்த சந்தன மலைக்கு மேல்தான் முருகப்பெருமானினுடைய ஆலயம் இருந்திருக்கிறது ஒரு இரண்டாயிரம் வருடங்களுக்கு முன்னாடி. அதற்கு பிறகு நம்ம வந்து இன்னைக்கு அந்த கடற்கரை ஓரமாக நம்ம முருகனை பார்க்கிறோம். இது வந்து நவபாஷாணத்தில் ஆன முருகர் தான். அதனால் இவருக்கு வந்து அபிஷேகங்கள் வந்து மூலவருக்கு வந்து எப்போவுமே பண்ண மாட்டாங்க. சந்தன காப்பு மற்றும் விபூதி வந்து அங்கே எப்பொழுதுமே உண்டு. பன்னீர் இலை விபூதி அப்படிங்கிறது இங்கே ரொம்ப விசேஷமான ஒன்று. அதற்கு ஒரு சில புராண கதைகளும் இங்கே பார்க்கலாம். உற்சவருக்கு வந்து பார்த்திங்கன்னா அவர் வந்து ஆறு முகங்களுடன் நமக்கு தருகிறார் காட்சியை. அவருக்கு தான் எப்போவுமே பச்சை வந்து சாத்தியிருப்பாங்க. ஸோ இந்த முருகனுக்கு வந்து அந்த பச்சை சாத்து அப்படிங்கிறது ரொம்ப விசேஷம். வைகாசி விசாகம் வந்து இங்கே ரொம்ப சிறப்பாக கொண்டாடப்படக்கூடிய ஒன்று. அதே போல் நமக்கு சஷ்டி, கந்த சஷ்டி அப்படிங்கிறது ஆறு நாட்களுமே இங்கே எல்லாருமே விரதம் இருந்து அந்த சஷ்டி விரதத்தை அந்த ஆலயத்தில் இருந்து அந்த சஷ்டி விரதம் பண்ணுறது அப்படிங்கிறது ரொம்ப சிறப்பு. ஸோ திருச்செந்தூருக்கு வந்து போகிறவங்க வந்து ஜென்ரலாக கடலில் வந்து நீராடி அந்த சஷ்டி விரதம் இருந்து தங்களினுடைய குழந்தை பாக்கியத்திற்காக முருகனிடத்தில் பிரார்த்தனைகளை செய்தால் அவர்களுக்கு அடுத்த வருடம் சஷ்டிக்குள் வந்து குழந்தை பேறு கிடைக்கும் அப்படிங்கிறதுல இந்த சஷ்டிக்கு மட்டும் உலகத்திலிருந்து எங்கெங்கேயோ முருக பக்தர்கள் இந்த சஷ்டிக்கு வந்து இங்கே வந்து விரதம் இருப்பாங்க. அண்ட் நிறைய பேருக்கு அவங்களுடைய கோரிக்கைகள் வந்து நிறைவேறின ஒரு தெய்வமாகத்தான் முருகப்பெருமான் இருக்கிறார். இங்கே இன்னொரு விசேஷம், ஒரு குழந்தை பாக்கியத்திற்காக நம்ம வேண்டுறோம், திருமண தடை. இந்த இதில் வந்து வள்ளி குகையில் திருமண தடை இருக்கிறவங்க வந்து வள்ளி குகையில் ஒரு மஞ்சள் கயிறில் மஞ்சள் கட்டி வள்ளிட்ட வந்து அதை கொடுத்து பிரார்த்தனை செய்தால் அவங்களுக்கு திருமண தடை விலகும். இந்த திருமண தடையில் வந்து ஜாதக கட்டத்தில் ஏழாம் இடத்துலையும் எட்டாம் இடத்துலையும் செவ்வாய் இருந்தால் அவங்களுக்கு வந்து அந்த செவ்வாய் தோஷ நிவர்த்தி வந்து இந்த ஆலயத்தில் சென்று வழிபட்டால் அவங்களுக்கு செவ்வாய் தோஷ நிவர்த்தியும் நிச்சயமாக கிடைக்கும். அடுத்தது நம்ம முருகனை பற்றி பேசணும் அப்படின்னு சொன்னால், இந்த ஆலயத்தில் வந்து சத்ரு சம்ஹாரம், ஒரு மனிதனுக்கு வந்து எதிர்ப்பு இல்லை அவங்களுக்கு சத்ரு இருக்காங்க அப்படின்னா நிறைய எல்லாருடைய அவங்க சின்ன வேலையாக இருக்கட்டும், பெரிய வேலையாக இருக்கட்டும், இல்லை அவங்க பெரிய மந்திரியாக இருக்கட்டும், யாராக இருந்தாலுமே அவங்களுக்கு வந்து இந்த சத்ரு பயம் இல்லை சத்ருவினால் அவர்களுக்கு எப்பொழுதுமே ஒரு எதிர்ப்பு என்பது வாழ்க்கையில் இருக்கும். அந்த சத்ரு பயத்திற்காக, அந்த சத்ரு நாசன் அப்படிங்கிறதுக்காக இங்கே சத்ரு சம்ஹார ஹோமம் செய்யறது ரொம்ப ரொம்ப விசேஷம். செவ்வாய்க்கிழமை செவ்வாய் ஹோரையில் வந்து இந்த சத்ரு சம்ஹார ஹோமம் பண்ணால் ரொம்ப விசேஷமான ஒன்று இந்த ஆலயத்தில். ஸோ ஜென்ரலாக இங்கே வந்து அது செவ்வாய்க்கிழமையில் பண்ணுவாங்க. அங்கே சத்ரு சம்ஹார மூர்த்தியுமே இருக்கார். அவர்கிட்ட போயிட்டு ஒரு எலுமிச்சம்பழ தீபம் இந்த செவ்வாய் ஹோரையில் ஏற்றினா கூட நமக்கு வந்து சத்ரு பயம் வந்து இருக்காது. கண்கண்ட தெய்வம் நமக்கு ஒரு பெரிய வரப்பிரசாதி வந்து முருகப்பெருமான். கர்ப்ப கிரகத்தில் இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு, அது மாதிரி நமக்கு அந்த முருகனுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய விநாயக பெருமான், அங்கே இருக்கக்கூடிய உற்சவ மூர்த்தி, அதே மாதிரி வெளியில் வந்ததுக்கப்புறம் கோஷ்டத்தில் இருக்கக்கூடிய தெய்வங்கள், இது எல்லாமே வந்து ரொம்ப சிறப்பு வாய்ந்தது தான். நம்ம திருச்செந்தூர் கோவிலில் வந்து பார்த்திங்கன்னா இங்கே தட்சிணாமூர்த்தி வந்து ரொம்ப விசேஷம். இவரை மேதா தட்சிணாமூர்த்தி அப்படின்னு சொல்லுவோம். வள்ளி தெய்வானையின் சன்னதி பக்கத்தில் தான் நமக்கு தட்சிணாமூர்த்தி இருக்கார். ஸோ திருமண தடை இருக்கிறவங்க, படிப்பில் நல்லா முன்னேற்றம் வேணும் அப்படிங்கிறவங்களும், கல்வி ஞானம் பெற வேண்டும் அப்படிங்கிறவங்களுக்கும் இந்த தட்சிணாமூர்த்தியினுடைய திருவருள் கண்டிப்பாக வேண்டும். அங்கே தீபம் ஏற்றி வழிபாடுகள் செய்து வள்ளிட்டையும் தெய்வானைட்டையும் பிரார்த்தனை செய்தால் அவர்களுக்கு நிச்சயமாக கல்வி கேள்விகளில் அவங்க வந்து உயர்ந்திருப்பாங்க அப்படிங்கிறது. அடுத்தது வந்து நம்மளுடைய சன்னதிகளினுடைய சிறப்பில் சொல்லும் பொழுது இங்கே வள்ளி சன்னதியில் நம்ம வள்ளி தே வள்ளி தெய்வானை இரண்டு சன்னதிகள் உண்டு. ஒரு கணவன் மனைவி ஒற்றுமை, அவங்களுக்கு எப்பொழுதுமே ஒரு திருமண வாழ்க்கையில் ஒரு பந்தம் இல்லை, கணவன் மனைவிக்குள்ளே ஒரு ஒத்துமை இல்லை அப்படிங்கிறவங்க வந்து வள்ளியோடைய சன்னதியில் பிச்சிப்பூ பாவாடை அப்படின்னு சொல்லுவாங்க. அங்கே வந்து ரொம்ப விசேஷம். அது வந்து சாயந்தரம் ஒரு சுவாமியை வந்து வள்ளி சன்னதியில் கொண்டு சாயிர இரவு நேர அர்த்தஜாம பூஜையில் விடுற விடுவாங்க இல்லையா? ஸோ அந்த டைமில் வந்து வள்ளிக்கு உடுத்தக்கூடிய அந்த பிச்சிப்பூ பாவாடை அது வந்து அப்படியே சாத்தி மத்தா நாள் காலையில் வரைக்கும் சுவாமியை நம்ம அங்கேருந்து கொண்டு வர வரைக்கும் அந்த பிச்சிப்பூ பாவாடையில் நம்ம சாத்தியிருந்தோம் அப்படின்னா அந்த கணவன் மனைவிக்குள்ளே ஒரு நல்ல ஒத்துமையும் ஒரு அந்யோன்யமும் நிச்சயமாக வரும் அப்படிங்கிறது பக்தர்களினுடைய ஒரு நம்பிக்கை. இப்படி பல விஷயங்களுக்கு இந்த திருச்செந்தூரில் இருக்கக்கூடிய முருகப்பெருமான் ஒரு வரப்பிரசாதியாக நமக்கெல்லாம் இருக்கிறாங்க.
நமக்கு வந்து அந்த கந்த சஷ்டி கவசம் சொல்ல தெரியறதோ தெரியலையோ, அந்த இடத்துல போய் நம்ம முருகன் நாமத்தை சொன்னாலே போதுமானது. முருகா ஓம் முருகான்னு சொல்லலாம், இல்லை ஓம் சரவணபவான்னு சொல்லலாம், ஐயோ கந்தா அப்படின்னு சொல்லலாம். உங்களுக்கு முருகனை எந்த பேரில் வேணாலும் நீங்கள் கூப்பிடலாம். அங்கே ஜெயந்திநாதனாகவும் அவர் இருக்கிறாரு. ஜெயந்திநாதன்னாலே வெற்றின்னு அர்த்தம், ஜெயந்தினாலே வெற்றின்னு அர்த்தம். ஸோ வெற்றிகளை கொடுக்கக்கூடிய ஒரு நாதனாக நமக்கு அங்கே முருகப்பெருமான் காட்சி தருகிறார். வள்ளி தெய்வானையுடன் முருகன் வந்து அவருடைய கர்ப்ப கிரகத்தில் அவர் தனிப்பட்டு தான் இருக்கார். வள்ளி சன்னதி தனியாக இருக்குது, தெய்வானை சன்னதி தனியாக உள்ளது. ஸோ முன்னாடியெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நான் நாழிக்கிணறு அப்படின்னு ஒன்று உண்டு. கோவிலுக்கு வெளியில் வந்து நாழிக்கிணறுல குளிச்சுட்டு அப்புறம் கடலில் குளிச்சுட்டு கோவிலுக்கு வந்து வருவாங்க. இப்போ நாழிக்கிணறுல அந்த அளவுக்கு பழைய மாதிரி இல்லை அந்த நாழிக்கிணறு அப்படிங்கிறது. கடல் தான். ஸோ திருச்செந்தூர் போனாலே கடலில் நீராட வேண்டும். நம்ம பாவம் எல்லாம் தீர்ந்து அதுக்கப்புறம் நம்ம வந்து சுவாமியை போய் தரிசனம் செய்தால் நம்மளுடைய வம்சங்கள், நமக்கு நம்மளுடைய குழந்தைங்களுக்கும் ஆயுள் ஆரோக்கிய விருத்தி இருக்கும். சம்பிரோக்ஷணத்துக்கு என்னால் போக முடியல அப்படிங்கிறவங்க நாற்பத்தெட்டு நாளுக்குள்ளே அவசியம் சென்று அந்த அந்த வைப்ரேஷன் அதே தான் இருக்கும். நம்ம குடமுழுக்குக்கு போகலையே அப்படின்னாலும் நாற்பத்தெட்டு நாள் அந்த ஒரு மண்டலத்துக்குள்ளே போய் இறைவனினுடைய அந்த ஆசீர்வாதத்தை நாம் கண்டிப்பாக பெறலாம். ஒரு சின்ன நெய் பாட்டில் வாங்கிட்டு போங்க, அங்கே ஹோமம் பண்ணுவாங்க. அந்த ஹோமத்தில் நம்மளும் அந்த நெய்யை வந்து சேர்த்தால் ரொம்ப விசேஷம். என்ன நேயர்களே, இந்த பதிவு வந்து எல்லாருக்குமே தெரியாத சில தகவல்கள் நீங்கள் தெரிஞ்சிட்ருப்பீங்க. அண்ட் இந்த பதிவு நீங்கள் மட்டும் வச்சுக்காமல் மற்றவர்களுக்கும் இதை ஷேர் பண்ணுங்கள். இந்த சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் உங்களை சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.